Praise the Lord. இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கா. எங்களுக்கு நாவுக்கு அந்த ஒரு அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். உலகத்திலேயே இருக்கிற மிக பெரிய ஆயுதம் இந்த நாக்கு தான். ஏன்னா நரம்பில்லாத நாக்கால எல்லாத்தையும் கதைக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த நாக்கு மேலே ஆண்டவர் எங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த அதிகாரத்தை நாங்கள் சரியான வகையில் பயன்படுத்துகிறவர்களாக இருக்கணும். சில சமயங்களில் நாங்கள் சில காரியங்களுக்கு அறிக்கை பண்ணி, விசுவாச அறிக்கை பண்ணி அந்த காரியங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். சில சமயங்களில் நாங்கள் சூழ்நிலைகளை பார்த்து இந்த காரியம் எங்களுக்கு கிடைக்காது, நடக்காதுன்னு அறிக்கை பண்ணி விட்டு விடுகிறவர்களாக இருக்கிறோம். அந்த இடத்துல எங்களுக்கு விசுவாசமும் இருக்கிறதில்லை. அப்படியான சந்தர்ப்பங்களில் அந்த காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் எதை அறிக்கை பண்ணுகிறோமோ அதைத்தான் நாங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். வியாதியோடு இருக்கிற சந்தர்ப்பங்களில் நாங்கள் வியாதியிலிருந்து அவர் எங்களுக்கு விடுதலை தர போதுமானவராக இருக்கிறான்னு விசுவாசித்து இதிலிருந்து அவர் எங்களுக்கு சுகம் கொடுத்துட்டாருன்னு நாங்கள் அறிக்கை பண்ணுவோமா இருந்தால் அந்த சுகத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் அவர் அந்த சுகத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். சில காரியங்கள் நாங்கள் அறிக்கை பண்ணி இப்படி பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். நாங்கள் அறிக்கை பண்ணி பெற்றுக்கொள்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் சில விஷயங்களை அறிக்கை பண்ணி விட்டு விடவும் வேணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்வோமா இருந்தால், பாவங்கள் ஏதாவது செய்வோமா இருந்தால் அந்த நேரம் நாங்கள் அவற்றை அறிக்கை பண்ணி விட்டு விடுகிறவர்களாக இருக்க வேணும். ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அறிக்கை பண்ணி விட்டு விட்டு அவன் இரக்கம் பெறுவான்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனுடைய இரக்கம் நாங்களுக்கு பெற்றுக்கொள்றதுக்கும் இந்த நாவுக்கு அதிகாரம் இருக்குது. அறிக்கை பண்ணி நாங்கள் விடுவோமா இருந்தால் அவர் எங்களை மன்னிக்கவும் வல்லமையுடையவராக இருக்கிறார். அப்போ நாங்கள் நாவின் அதிகாரத்தை வச்சு அறிக்கை பண்ணி பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் மட்டுமல்லாமல் அறிக்கை பண்ணி விட்டு தேவனுடைய கிருபையையும் அவருடைய மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகவும் இருப்போம். Have a beautiful day.